Hi hello வணக்கம் நேயர்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. ஸோ ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கம்மா?
நான் எப்படி இருக்கேன் நீங்களே சொல்லுங்க.
இளைக்க ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
அடடடடடா மேம், ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி பெண்கள் கிட்ட வந்து சொன்னீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. ஸோ இந்த குஷிக்கு ஒரு முக்கியமான காரணம் நீங்க சொல்லி தரக்கூடிய ஒரு Recipes தான். ஸோ இன்னைக்கு என்ன டிஷ்ஷஸ் பார்க்க போறோம்?
இன்றைக்கி நம்ம வரகு beetroot soup, next வரகு மாங்காய் மல்லி சாதம்
Okay, next ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறோம்?
செய்ய போகிறது. வரகு பீட்ரூட் சூப்பு செய்ய போகிறோம் நம்ம.
ஓகே,
அதுக்கு வந்து ரொம்ப சிம்பிள், இவ்வளோ தான், இவ்வளவு தான் எடுத்து வரகை ஊற வைக்கணும் அஞ்சு அஞ்சு மணி நேரத்துக்கு,
பாரா என்ன மேம் கேட்கவே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கே.
அவ்வளோதான். அப்புறம் ஒரு சின்ன பீட்ரூட் எடுத்து துருவி வச்சுக்கலாம்.
ஓகே,
அந்த அரை கப்பு தேங்காய் பால், வெள்ளை மிளகுத்தூள், உப்பு, பட்டர் அவாய்ட் பண்ணணும்னா ஆலிவ் ஆயில் போடுங்க, பட் பட்டர் போட்டால் நல்ல டேஸ்ட் வரும்.
ம் டேஸ்ட் வரும்,
ரொம்ப சிம்பிளானது. நான் பீட்ரூட் போட்டு பண்ணுறேன். கொஞ்சமாக பட்டர், பட்டர் வேண்டான்னு சொன்னால் திருப்பி சொல்ல ஆலிவ் ஆயில் தானே எடுத்துக்கோங்க. ஆனால் பட்டர் உங்களுக்கு நல்ல டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணிக்கு கொடுக்கும். உனக்கு வாசனை வருதா நல்லா?
நல்லா வருதே. மாமி சமைச்சா மனம் இல்லாம எப்படி சொல்லுங்க?
ம். இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் வரகை நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்லோ ஃபயரில் வச்சுக்கோங்க.
ஓகே,
வதக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து கொடுமா. உனக்கு மனம் வருதாம்மா? நல்லா வருதாம்மா? இந்த பாரு, நல்லா வருது.
நல்லா வருது, நல்லா வருது. பண்ண போறோம்.
அடுத்து பீட்ரூட், அது வேக வைக்காமல் பீ வெறுமை தோல் சீவி நம்ம துருவி வச்சுருக்கோம். வேக வைக்க வேண்டாம், ஏன்னா குக்கரில் நமக்கு ஆல்ரெடி அது வேக போகுது. இது கூட உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, கலர் எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி தான். அது பாருங்கள் எப்படி துருவி வச்சுருக்கு பாருங்கள். ஜாஸ்தி கம்மி இதெல்லாம் இதுக்கு வந்து ப்ரப்போர்ஷனே நான் சொல்ல முடியாது.
ஓகே,
இது அவங்கவுங்க வீட்டுக்கு எப்படி பொறுத்தோ அந்த மாதிரி நீங்கள் செய்யணும் இதை.
ஸோ இந்த சூப் வந்து நல்லா ஒரு திக் ரெட் கலர்ல வரும் இல்லைங்களா?
ஆமாம், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே, ரொம்ப அழகாக இருக்கும்.
என்னோட ஃபேவரட் கலர். குழந்தைங்களாம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அப்பிடைசிங்காக இருந்ததுன்னா டக்குன்னு எடுத்து சாப்பிட்ருவாங்க.
அப்படி செய்யறதுதான் எடுத்து சாப்பிடுவாங்க. அதுக்கு தான் அடுத்து தேங்காய் பால்.
ஓகே
தேங்காய் பால் அடுத்து அடுத்து அதே சம அளவுக்கு தண்ணி.
ஓகே,
சரியா? அவ்வளோதான். இப்போ வந்து மூடிடலாம் நம்ம. மூடிட்டு ஒரு ரெண்டு விசிலுக்கு,
ஸோ சால்ட் வந்து இதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணணும் இல்லைங்களா?
ஆமாம், ஓப்பன் பண்ண பிறகு சால்ட்டு பெப்பர் சர்வ் பண்ணும்பொழுது சால்ட் அண்ட் பெப்பர் போட்டுக்கலாம்.
ஓகே,
ஸ்லோ ஃபயரில் ஒரு ரெண்டு விசிலுக்கு இதை விட்டுருங்க, அவ்வளோதான்.
ஓகே மேம், நம்மளுடைய செகண்ட் டிஷ்ஷான வரகு மாங்காய் மல்லி சாதம் வந்து செய்யலாம். ஸோ இதுக்கு என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ண போகிறோம்?
ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பும் பச்சை மிளகாயும் கொடுமா, கொஞ்சம் எண்ணெயும் கொடு.
ஓகே.
கொஞ்சமாக எண்ணெய் போகிறோம்.
ஓகே.
அதான் சொன்னேன், நான் நிறைய மசாலா யூஸ் பண்ணுறதில்ல. நான் ஹெல்த்திக்குன்னு சொல்கிற காரணமே என்னன்னு சொன்னால், நிறைய மசாலா சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லதில்லை. பாருங்கள், கொஞ்சமாக தான் எண்ணெய், ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு
ஸோ எண்ணெயில் வந்து கடலைப்பருப்பு அண்ட் பச்சை மிளகாய் எத்தனை ஆட் பண்ணிக்கலாமா?
பருப்பு பச்சை மிளகா பச்சை மிளகா ஒன்றோ ரெண்டோ போதும். ஆனால் உங்களோட வீட்டு காரத்தை பொறுத்து இருக்குது, ஜாஸ்தியாக ஆட் பண்ண வேண்டாம்.
ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மிளகாயோ ரெண்டோ ஆட் பண்ணிக்கலாம்.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நீங்கள். உனக்கு இந்த கடலைப்பருப்பு வர வருது, வாசனை வருதா?
வருது வருது. நீங்கள் சமைச்சா எப்படி வாசம் வராமல் இருக்கும்? ஸோ இப்போ இந்த வறுத்துட்டு இருக்கிற கடலைப்பருப்பு கூட கொத்தமல்லி ஆட் பண்ணோம்னா முடிஞ்சது இல்லைங்களா?
வருது, முடிஞ்சது. இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன்.
ஓகே
நல்லா இப்போ வறுபட்டாச்சு.
ஓகே,
கொஞ்சம் ஆறின பிறகு இதை எடுத்து மிக்சியில் கொஞ்சம் அரைச்சி நம்ம காட்டலாம். கடலைப்பருப்பும் பச்சை மிளகாயும் வறுத்துருக்கோம் இல்லையாம்மா, இது ஆறி போச்சு.
வறுத்துட்டோம்.
இதை வந்து இதை போட்டுட்டு இதோட கூட நிறைய எவ்வளோ வேணாலும், அதுக்கு தான் சொன்னேன் நான் அளவு சொல்ல முடியாது, எவ்வளோ வேணாலும் கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
ஓகே, ஆமாம்.
கொத்த தாராளமாக போட்டுக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி தாராளமாக நீங்கள் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.
இதோட ஃப்ளேவரே அதனால தான் மாங்காய் மல்லி சாதம். எல்லோரும் மாங்காய் சாதம் பண்ணுவீங்க, பட் இந்த மல்லியோட கூட பண்ணுறது இப்படி தான்.
ஆ, ஸோ அரைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு தேவையான அளவு வாட்டர் எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், நான் இவ்வளோலாம் போட போகிறதில்ல, கொஞ்சம் தான் பாருங்கள், இவ்வளோ தான் போட போகிறேன், பார்த்துக்கோங்க, அவ்வளோதான்.
ஸோ ஏன்னா நம்ம இது ஒரு
அதுக்கு மேலே வேண்டாம்.
ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம்.
கோர்ஸ் பேஸ்ட்டாக தான் அரைக்க போகிறோம் நம்ம. பாருங்கள், கொஞ்சம் கடலை பருப்பு இப்படி நான் இதுவாக இருக்கும், உடஞ்ச மாதிரி இப்படி தான் இருக்கணும், இவ்வளோ தான் இருக்கணும். நிறைய தண்ணி விட்டு தண்ணியை அரைச்சிடாதீங்க, அப்புறம் உங்களுக்கு அது மா இதோட சேராது, வரகோட சேராது நமக்கு. சரியா? இப்படி தான்.
சூப்பர். ஸோ நம்மளுடைய வரகு மாங்காய் மல்லி சாதம்க்கு ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து இந்த பேஸ்ட் தான் இல்லைங்களா?
ஆமாம், மெயின் இன்க்ரீடியன்ட் இதுதான். இதை அரைச்சாச்சுன்னா நமக்கு வேலை முடிஞ்சது. வரகை எப்படி வேக வைக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப், அதை வந்து நான் சொல்லிக் கொடுக்குறேன். அந்த பாத்திரம் எடுத்துகிட்டு வரையாமல் அந்த வரகு
கண்டிப்பாக. இதோ வரகு வேக வைக்கிறதுக்கான பாத்திரம் எடுத்துட்டு வந்தாச்சு. இந்தாங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் கன அடி கனமாக இருக்கிற ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அண்ட் அந்த வரகு எடுமா, வரகு எடு, அந்த சின்ன கப்பும் எடு.
Okay ma'am.
இதால் நான் ஒரு கப் வேக ஊற வச்சுருக்கேன். அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு வடிகட்டி நான் வச்சுருக்கேன் நான். சரியாக பார்த்துக்கோங்க. இதால் ஒரு கப்பு எதுனா இந்த ஓப்பன் பாயில் சிஸ்டம் தான் வரப்போகிற எல்லா இதுலேயும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியானது. இன்ஃபேக்ட் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க கூட ரொம்ப ஈஸியாக. நடுவில் நோட் பண்ணிங்களா? குக்கரில் சவுண்ட் வந்தாச்சு நமக்கு.
ஓகே, ஸோ இது ரெண்டு விசில் விடணுங்களா?
ஆமாம், ரெண்டு விசில் விடணும்.
ஒரு விசில் வந்தாச்சு.
ஒரு கப் நான் எடுத்திருக்கேன், அதுக்கு ரெண்டு கப் தண்ணி. ஆனால் அஞ்சு மணி நேரம் ஊற வைங்க. ராகி கம்பை தவிர பாக்கி எல்லாம் கண்டிப்பாக நான் என்ன செய்யறேனோ அதெல்லாமே நீங்கள், நான் வரகில் செய்கிறேன், நீங்கள் குதிரைவாளிலையோ எதுலேயோ சாமையிலையோ எதில் வேணாலும் செய்யலாம். ஒன்றுக்கு ரெண்டு எல்லாத்துலேயும் செய்யலாம். அது கொதிக்கும் பொழுது எண்ணெய் எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே,
ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடணும் நம்ம. கொஞ்சம் கொதிக்கட்டும்.
ம்
ரெண்டாவது சவுண்டு வந்தாச்சு, நம்ம ஆஃப் பண்ணுறோம்.
வந்தாச்சு.
கொஞ்சம் அது வந்து இது பண்ணுறதுக்கு விசில் அடங்கணும் நமக்கு.
விசில் அடங்கட்டும்.
இதுக்கு அதுக்குள்ளே திருப்பி சொல்கிறேன், இந்த ஓப்பன் பாயில் சிஸ்டமை கண்டிப்பாக கற்றுக்கணும். ஏன்னா இதை கற்றுக்கிட்டால் பிரியாணிலேருந்து எல்லாம் பண்ணலாம்.
ஓகே,
இதுதான் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப். நான் வந்து ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு மாங்காய் மல்லி சாதம் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் தக்காளி சாதம், கேரட் சாதம் எது வேணாலும் அதில் பண்ணலாம். புளியோதரை எது வேணாலும் பண்ணிடலாம்.
கேட்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கே
அது பிரியாணி கூட பண்ணலாம், லேயர்டு பிரியாணி கூட பண்ணலாம்.
மேம்.
எல்லாம்
இப்போ மில்லட்ல பிரியாணி பண்ணலாம், சிக்கன் போட்டு கூட பண்ணலாம், வெஜிடபிள் போட்டு கூட பண்ணலாம்.
ஆமாம், நான் பண்ணியிருக்கேன். ஆமாம், எல்லாம் தாராளம் வச்சு கொடுக்க போட்டு கொடுறேன்.
ஆஹா, பரவாயில்லையே.
இதை தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், இந்த ஓப்பன் பாயில் மெத்தட். இல்லை இப்படியே வேக வச்சு இதோட கூட சாம்பார் ரசம் எல்லாமே கூட தொட்டு சாப்பிடலாம்.
So biryani lovers note this point.
S,
இதெல்லாம் வந்து நம்மள மாதிரி பிரியாணி லவர்ஸ்லாம் வந்து பிரியாணியும் சாப்பிட்டுக்கலாம், அதே சமயம் வெயிட்டையும் மெயின்டைன் பண்ணிக்கலாம் இல்லையா? ஓகே, கண்டிப்பா.
ஹெல்த்தியாக சாப்பிடலாம் டெஃபினட்டாக. ஓகேவா? இப்போ இது
ஸோ அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், தினமும் நம்ம ஷோ பாருங்க, வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. ஓகே மேம், நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்?
இது கொதிக்கும் பொழுது இதை இப்போது இது வந்து நான் எண்ணெய் போடுறேன், நீங்கள் வந்து இது கூட நெய் கூட போடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது.
ஓகே,
நல்லா கொதிக்க தெரியுதா இப்போது?
தெரியுது.
ஆமாம். இப்போ இந்த அஞ்சு மணி நேரம் ஊற வச்ச வடிகட்டின வரகை நம்ம இதில் போட போகிறோம். இது மாத்திரம் கண்டிப்பாக
பட் ஓவர் நைட் கூட சோக் பண்ணிக்கலாம் இல்லையா?
தாராளமாக பண்ணலாம். அஞ்சு மணி நேரம் is minimum, எட்டு மணி நேரம் கூட நீங்கள் பண்ணலாம்.
minimum.
இதை ஒன்றுமே பண்ண வேண்டாம், இப்படி விட்டுருங்க.
ஆ,
விட்டுட்டு அடுத்த ஸ்டெப்பு என்னன்னு சொன்னால் கேஸை வந்து சிம்மாக்கணும். எவ்வளோ சிம்மாக்க முடியுமோ அவ்வளோ சிம்மாக்கிடுங்க. நீங்கள் சிம்மாக்கிட்டால் அந்த மூடி இருக்குல்ல, இதோட மூடி இருந்தது இல்லையா, அதை கொடு.
ஆமாம் மேம்.
டைட் மூடி அதெல்லாம் ஒன்றுமே அவசியமே கிடையாது. நார்மல் மூடி நம்ம எல்லோரும் வீட்டில் எப்படி சும்மா மூடுறோம் இல்லையா, அந்த மாதிரி இப்படி மூடி வச்சிடலாம்.
ஆமாம்.
கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. செவன் டு டென் மினிட்ஸில் அப்படியே பூ மாதிரி மலர்ந்துருந்து இந்த தண்ணியில் தான் இது வந்து தம்மில் இந்த இதில் தான் வந்து இது வடிகட்டுறது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம இப்படி தான் பண்ணி ஆகணும்.
ம்.
இப்படி பண்ணினா தான் உங்களுக்கு அந்த பொல பொலன்னு ரைஸ் வேணும் இல்லையா, அப்போ தான் கிடைக்கும்.
ஆமா.
அதுக்கு தான் சொல்லி நீங்கள் பிரியாணி கூட அப்போ பண்ணிக்கலாம்.
ச்சே, கண்டிப்பா பிரியாணி வந்து நெக்ஸ்ட் எபிசோட்ல நம்ம நேயர்களுக்கு நீங்க சொல்லி தரணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ இது நமக்கு ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் ஆகட்டும். அதுக்குள்ளே இது குக்கர் இதுவாக இருந்ததுன்னா நம்ம வந்து பீட்ரூட் சூப்பை பார்த்துக்கலாம்.
ஸோ எஸ் மேம், நம்மளுடைய பீட்ரூட் சூப் ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஆ பீட்ரூட் சூப் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு நல்லா ஆறி இருக்குது.
ஓகே.
வெயிட் பண்ணுங்கள், ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இது இப்போ பாருங்கள், இந்த கலர் பார்த்தோன்னே எல்லோரும் ரொம்ப ஆசைப்படுவீங்க, இதை நான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு இது வரும்.
ம். கண்டிப்பா. ஸோ எனக்கு வந்து ரெட் கலர் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும்.
இது வந்து சூப்புன்னு தான் பேர், ஆனால் ஒரு ஃபுல் மீல் ஆகிடும்.
ஓ ஓகே.
ஈவினிங் டின்னருக்கு இது திக்காகவே நல்லா பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டோம்னா அவ்வளோ ஃபுல்லாகிடும் வயிறு.
ம். ஓகே.
வேற ஒன்றும் சாப்பிடணும்னு இல்லை. இது இதெல்லாம் தான் இது சாப்பிட்றச்சே நமக்கு வெயிட் லாஸுக்கான இது. நிறைய சாப்பிட்டு ஒரு வேலையும் செய்யாமல் அப்படியே தூங்கிட்டோமானே இவ்வளோ தான்.
ஆமா.
இதில் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் போட்டுட்டு சால்ட் அண்ட் இது பெப்பர், அவ்வளோதான்.
ஓகே.
நம்ம சூப் ரெடி. இன்ஃபேக்ட்
ஸோ சூப்க்கு வந்து ஃபைனல் டச்சாக வந்து சால்ட் அண்ட் ஒயிட் பெப்பர் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
நான் ஏன் ஒயிட் பெப்பர்னால் அந்த கலர் மாறாமல் இருக்கும், அதுக்கோசரம் நான் போடுறேன். இந்த பிளாக் பெப்பர் நம்ம போட்டோம்னா அந்த கலர் மாறிடும், அதுக்கோசரம் அது கொஞ்சமாக கூட போட்டுக்கோங்க.
ஓ ஓகே.
வேணும்னா திருப்பி நம்ம மேலே சர்வ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
கொஞ்சம் பரவாயில்ல எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறவங்க க்ரீம் போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம் மேலே, டேஸ்டியாக இருக்கும்.
ஓ,
இது வந்து இப்போ திக்காக இருக்குது. இது நான் எதுக்குன்னு சொல்லி காமிச்சேன்னா இது வந்து ஒரு மீலாகவே நம்ம சாப்பிட்லாம், அதுக்கோசரம் தான் அப்படி காட்டுறேன். வேணும்னா இதை வந்து இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் போட்டு, இல்லை தேங்காய் பால் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க நார்மல் மில்க்கு கூட போட்டு இதை வந்து காய்ச்சின பாலில் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் நம்ம.
காய்ச்சின பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
சரியா? நம்மளோட வரகு பீட்ரூட் சூப் ரெடி.
ஓகே,
பாருங்கள், நம்ம வரகு பீட்ரூட் சூப் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் பவுலில் போடுறேன். திருப்பியும் சொல்கிறேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கன்சிஸ்டன்சியை மாத்திரம் தேங்காய் பாலோ பாலோ போட்டு மாற்றிக்கோங்க. அண்ட் இது பீட்ரூட் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதான வெஜிடபிள்ஸும் மாற்றி போட்டுக்கலாம். வரகு இல்லாமல் வேறொரு சிறுதானியமும் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். கலர் பார்த்தியம்மா?
சூப்பராக இருக்கு கலர். ஸோ அடுத்து நம்ம ரைஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா?
ஆமாம், ரைஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ரைஸ் எப்படி வெந்துட்டுருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் கிண்டாதீங்க, கிளறாதீங்க, நடுவில் எதுவுமே பண்ணாதீங்க. எப்படி போட்டோமோ அப்படியே மூடி தான் வச்சு ஆகணும் நம்ம.
ஓகே.
இது கீ வெந்திருக்கா அப்படின்லாம் பார்க்க வேண்டாம். செவன் டு டென் மினிட்ஸ் தான் டைமு. கிண்டி கிளறினா அது ஒரு இதுவாக என்ன சொல்கிறது, ஒரு களி மாதிரி அப்புறம் ஆகிடும்.
ம்.
அது உதிரி உதிரியாக நமக்கு வராது. அந்த பேஷன்ஸுக்கோசரம் தான் சொல்கிறது, சிறுதானியம் சமைக்க நிறைய பேஷன்ஸ் வேணும். ஆனால் இப்போது நான் காட்டுற நேயர்கள் என்ன தெரிஞ்சுக்கணும். அது பாரு, வெந்துருச்சா, எப்படி மலர்ந்து அப்படி மலர்ந்துருக்கு பாருங்க.
ஆஹா, பொல பொலன்னு இருக்கு இல்லைங்களா?
இந்த ஃபைபர் தான், இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஊற வைக்கிற காரணம் இதுதான். நமக்கு அந்த ஃபைபர் இப்படி வரணும்.
ஓகே.
இது இப்போ இப்படி நல்லா மலர்ந்துருக்கு பாருங்க.
மலர்ந்துருக்கிறதால இதை இப்போ அடுத்து நம்ம பண்ண வேண்டியதுன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும்.
ஓகே.
பண்ணிவிட்டு இப்போ அவசரமாக போய் எதுவுமே பண்ணக்கூடாது.
ஆ
ஒரு திருப்பி ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் இதை விட்டு ஆகணும்.
ஓகே,
அப்போ தான் அது வந்து கூல் ஆகும் உங்களுக்கு. கூல் ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்சது அப்புறம் தாளிக்கிறது எல்லாம் போட்டு ரெடி பண்ணோம்னா நம்மளோட வரகு மாங்காய் மல்லி சாதம் ரெடி ஆகிடுது.
ரெடி. ஸோ எஸ், நம்மளுடைய வரகு மாங்காய் மல்லி சாதத்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம்.
ரொம்ப ஈஸியான தாளிப்பு தான். மசாலாலாம் ஒன்றும் நம்ம அரைக்கவே இல்லை. நம்ம அரைச்சது கடலைப்பருப்பு, மிளகாய் வறுத்து கொத்தமல்லியோடு அண அதோடு நம்ம இது பண்ணியிருக்கோம்.
ஆமாம், கொத்தமல்லி.
அதனால் அவ்வளோதான் நமக்கு.
ஓகே
எண்ணெய் கொஞ்சம் கொடுமா, கொஞ்சமாக எண்ணெய்மா, ஜாஸ்தியெலாம் வேண்டாம். இதுக்கு கொஞ்சம் அப்படி எண்ணெய் போட்டுட்டு அது சூடாகிறது சூடாகட்டும்.
ஓகே.
கடுகு கடுகு எடு. கடுகு வெடித்த பிறகு உளுத்தம் பருப்பு,
ஸோ இதுக்கு வந்து நம்ம பேசிக்காக தாளிக்கிற மாதிரி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு அந்த பேஸ்ட் ப்ளஸ் மாங்காய்.
மாங்காய், அப்புறம் கடைசியாக இந்த ஆறின வரகு.
ஓகே ஓகே. ஸோ இது வந்து நம்ம அந்த புதினா சாதம் அந்த மாதிரி செய்கிற ஸ்டைல் தான்.
எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம், உங்கள் சாய்ஸ் தான். நான் உளுத்தம் பருப்பு போட்டேன். அடுத்து வேர்க்கடலை, இதெல்லாமே உங்கள் உங்கள் டேஸ்ட் தான்.
ஓகே
நீங்கள் முந்திரி பருப்பு கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது இன்ஃபேக்ட்டு.
ஓகே
அண்ட் கொஞ்சம் மஞ்சத்தூள், கறிவேப்பிலை, அப்புறம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மறக்காமல் உப்பு போட்டுடுங்க. மொத்த சாதத்துக்கும் சேர்த்தே உப்பு போடுங்க, ஏன்னா நம்ம மசாலா எதுக்குமே போடலை.
ஓகே. அண்ட் இது நம்ம வேக வைக்கும் போது உப்பு ஆட் பண்ணல இல்லைங்களா?
ஆஹா, அதனால் உப்பு. இப்போ அந்த மாங்காய்
ஓகே. ஸோ மாங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மாங்காயை ஒரு மாங்காயை துருவி வச்சுக்கோங்க, கட் பண்ணி போடாதீங்க.
ஓகே.
அடுத்து அரைச்ச இது
நம்ம கொத்தமல்லி அண்ட் பருப்பு, கடலை பருப்பு, கொத்தமல்லி.
கொ கடலைப்பருப்பு மிளகாய் அரைச்சிருக்கோம் இல்லையா, அது
ஸோ மாங்காய் வதங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த கோர்ஸ் பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணோம் இல்லைங்களா? என்னங்க
ஸ்மெல்லு வருது உனக்கு? நல்ல ஸ்மெல்லு.
ஸ்மெல் கண்டிப்பாக வருது. அண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம அந்த பஸ்லலாம் ட்ராவல் பண்ணும்போது வந்து அங்கே அந்த மாங்காய் சுண்டல் இதெல்லாம் வித்தாவே வந்து பத்து ரூபாய் கொடுத்து நல்லா வாங்கி சாப்பிட்ற ஆள். ஸோ அதில் வந்து நீங்கள் இவ்வளோ ஹெல்த்தியாக அண்ட் எனக்கு பிடிச்ச மாங்காயில் நீங்கள் செஞ்சு தரீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆனந்த கண்ணீர்லாம் வருது மேம்.
இல்லை ஆக்சுவலி நீ சொன்ன மாதிரி இதில் கூட கடலெல்லாம் கூட போடலாம்.
ஓ ஓகே ஓகே.
அதாவது மாங்காய் பட்டாணி சுண்டல்னு சொல்கிறது தெரியுமா, அந்த மாதிரி கடலையெல்லாம் கூட போடலாம்.
ஆமாம்.
பசங்களுக்கு ஏன்னா ப்ரோட்டீன் நிறைய கிடைக்கும், தாராளமாக அது கூட போடலாம்.
ம்.
இந்த ஸ்டேஜில் கேஸை ஆஃப் பண்ணி விட்டுருங்க போதும்.
ஓகே.
ஏன்னா ரொம்ப ஓவராக மாங்காய் குக் ஆனால் நல்லா இருக்காது, அதனால தான் இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து இதுக்கு வரலாம்.
ஆமாம்
நம்ம வரகு வெந்துட்டுருக்கு இல்லையா, இதுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்பு அவசரப்படாமல் அடுத்து ஃபோர்க் எடுத்துக்கோங்க.
ஆமாம். ஓகே.
ஃபோர்க்கில் என்ன பண்ணணும்னா நம்ம இப்படி பஃபிங்
ஓ,
இப்படி பஃப் பண்ணணும் அதை.
ஸோ முடிஞ்ச அளவு அதை குலைச்சிடாம நம்ம எடுக்கணும் இல்லைங்களா?
ஆ அதுதான் பாயிண்ட். இப்போ வேறு எதுவுமே கிடையாது. அதனால தான் சொன்னேன், இதில் நீ பிரியாணி கூட நீ பண்ணி பிரியாணி எடுத்துகிட்டு வரியா எனக்கு?
ஓ, கண்டிப்பா ஷோல வந்து அடுத்த டைம் வந்து நான் குக்காவோ நீங்க ஆங்கராவோ வந்து பண்ணலாம்.
நான் ஆங்கராக மாற முடியாது, பட் ஆனால் நீ குக்காக மாறலாம். இந்த பாரு, இப்படி பொல பொலன்னு நான் நேயர்களுக்கோசரம் கையிலேயே எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
பார்த்தியா?
ஓகே. ஸோ நம்ம அரிசி சாதம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கு இல்லைங்களா?
இதுதான் அந்த மாதிரி. இப்போ இதோட கூட நீங்கள் சாம்பார் ரசம் எது வேணாலும் சாப்பிடலாம்.
ஓ,
இதுதான் இது மாதிரி மாங்காய் மல்லி சாதம்லாம் பண்ணி சாப்பிடணுன்ற அவசியம் எல்லாமே கிடையாது உங்களுக்கு.
ஓகே.
இந்த மாதிரியும் சாப்பிடலாம். இப்போ லாஸ்ட்டாக இதை மெல்ல இதில் போட்டுடலாம். போட்டுட்டு ரொம்ப போட்டு கரண்டியை போட்டு இது பண்ணணும், கிண்டக்கூடாது.
ம் ம் ம்.
லைட்டாக இப்படி
ஓகே. ஸோ பட்டும் படாமல் அப்படியே ஒரு கிளறு கிளறி.
ஆ அதே தான், பட்டும் படாமல் அப்படி கிளறி இப்போ
ஸோ இது வந்து உண்மையாலுமே எனக்கு இங்கேருந்து பார்க்கும்போது வந்து ஒரு கொத்தமல்லி சட்னியில் நம்ம சின்ன வயசுல எங்கள் அம்மாலாம் லஞ்ச் பாக்ஸில் வச்சு தருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது இருக்குது பார்க்குறதுக்கு.
இதை வந்து கப்பில் போட்டு
ஓகே.
பாருங்கள், கலர் நல்லா இருக்கா? அது பிங்க்கு, இது க்ரீனு, ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணி டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு நேயர்கள் டெஃபினட்டாக எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுங்க. அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். ஏன்னா நாங்களும் நிறைய கற்றுக்கணும் உங்ககிட்டேருந்து. ஸோ தயவு செஞ்சு எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுங்க. வேறு மாதிரி கூட பண்ணி எங்களுக்கு எங்களுக்கும் கற்றுக் கொடுங்க. நாங்களும் கற்றுக்க ரெடியாக இருக்கோம். ஸோ பாருங்கள், இந்த ஸ்பெஷல் இந்த கலர் காம்பினேஷன் இதெல்லாம் பார்த்தாலே பசங்க சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
இன்ஃபேக்ட்
ஸோ பசங்க மட்டும் இல்லை, நானுமே வளர்ந்த குழந்தையாகிய நானுமே வந்து இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஆவலோடு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு டேஸ்டிங் பார்த்தலாமா மேம்?
டெஃபினட்டாக பாரு, இந்த ஃபஸ்ட்டு கலரை பார்த்தே சாப்பிடு. அதான் சொல்கிறேன் நான், கலரை பார்த்தே சாப்பிடு.
ஆமாம்.
வரகு பீட்ரூட் சூப், வரகு மாங்காய் மல்லி சாதம்.
Okay. So thank you so much ma'am. So வழக்கம் போல் நான் கேட்குற கேள்வி தான், ரெண்டில் எது ஃபஸ்ட் டேஸ்ட் பண்ணலாம்?
நீ தான் மாங்காய் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னல உனக்கு, அதனால் மாங்காய் மல்லி சாதமே சாப்பிடு.
ஆமாம். ஓகே. ஸோ மாங்காய் மல்லி சாதம் வந்து டேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ மாங்காய்னா யாருக்கு தான் பிடிக்காது? நிஜமாக அரிசி சாப்பாடு சாப்பிட்றத விட இதுக்கு ஸ்லைட்டான ஒரு டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. மற்றபடி வேறு எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது.
எதுவும் இருக்காது
அண்ட் மேம், நீங்கள் தாளிச்சு கொட்டியிருக்கீங்க இல்லைங்களா, அதுதான் இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது.
எனக்கு.
ஓகே. ஸோ எல்லாருமே வந்து அந்த பீட்ரூட் சூப் வந்து எப்படி செஞ்சுருப்பாங்க அப்படின்னு வந்து நம்ம எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்போம். ஸோ ஃபைனலி டேஸ்டிங் பார்த்துடலாங்களா? எஸ், நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. நிஜமாக சொல்கிற வேற லெவலில் இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள்